அவர் தலைவர், அன்னவர்க்கே சரண் நாங்களே. வரலாற்று சிறப்புமிக்க சென்னை கம்பன் கழகத்தினுடைய பொன்விழா நிறைவு நிகழ்விலே மிகச்சிறப்பாக வழிகாட்டி கடுமையாக உழைத்து இதை வெற்றிகரமாக ஆக்கியிருக்கிற எங்கள் அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய கம்பன் கழக தலைவர் நயவுரை நம்பி டாக்டர் ஜெகத் ரட்சகன் அவர்கள் உள்ளிட்ட கம்பன் கழக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் பெயர் சொல்லி வணங்கி வாழ்த்த வேண்டிய பல பெரியோர்கள் இந்த அவையிலே இருக்கிறார்கள். எல்லாருடைய பெயரையும் சொன்னால் காலேஜில் அட்டண்டன்ஸ் எடுத்தது போல இருக்கும். அப்படி ஒரு விபத்து ஏற்பட வேண்டாமே என்றும், அதில் ஒன்றிரண்டு பேரை நான் மறந்துவிட்டால் அடுத்த ஆண்டு வரையில் நான் ரொம்ப சங்கடப்பட வேண்டியிருக்கும் என்ற உண்மையையும் சேர்த்து சொல்லி எல்லா கம்பன் அன்பர்களுக்கும் என் வணக்கம். சென்னை கம்பன் கழகம் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்கது. டாக்டர் முமு இஸ்மாயில் என்கின்ற முமு இஸ்மாயில் ஒரு பெரிய நீதி அரசர், உங்களுக்கு தெரியும். நாங்கள் வக்கீல்னா உங்களுக்கு ஒரு பேர் வச்சோம், முணுமுணு இஸ்மாயில். கோபம் வரும் அவருக்கு, அவ்வளோ கோபம் வரும். ஒரு செகண்ட் வேஸ்ட் பண்ணால் கோபம் வரும். அந்த அட்வொகேட்டு கட்டு படிக்காமல் வந்திருந்தாங்கன்னு வச்சுங்க கோர்ட்டுக்கு, அந்த கிளைண்ட்டு சொல்வார், இவனெல்லாம் ஏன் நீ நியமிச்ச அட்வொகேட்டா, இதுக்கே அந்த கேஸை தள்ளணும் அப்படிம்பார். ஒரு தரமற்ற ஒரு அட்வொகேட்டை நியமிச்சா அதுக்கே அந்த கேஸை தள்ளிடணும் அப்படிம்பார். கோவப்படுவாரே ஒழிய பலாப்பழம் மாதிரி உள்ளுக்குள்ள அவ்வளவு அன்பானவர் முமு இஸ்மாயில் அவர்கள். அவர்கள் இந்த கழகத்தை தொடங்க வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிறதையும் நீங்க கொஞ்சம் வரலாறு தெரிஞ்சுக்கணும். சுதந்திரா கட்சி அப்படின்னு ஒண்ணு இருந்தது. இருந்ததா? இருந்தது. எங்கேயாவது ஐநூறு அறிவாளிகள் ஒன்னா சேர்ந்து ஒரு கட்சி நடத்த முடியுமா? சுதந்திரா கட்சியில என்ன சிக்கல்னு கேட்டா ஐநூறு பேர் அறிவாளி, மூதறிஞர் ராஜாஜி தலைவர். எப்படி கட்சி நடத்துறது? ஒரு வழியா ஓஞ்சு போச்சு. இந்த சுதந்திரா கட்சி ஓய்ந்து போன போது எங்க ஐயா சா கணேசன் அவர்லாம் ரொம்ப ஆக்டிவா செயல்பட்டு கொண்டிருந்தவர்கள். என்ன செய்யறது அப்படின்னு அவங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு வருத்தம்.
அந்த காலகட்டத்தில் கம்பன் இந்த ராமாயணமும் விமர்சனத்துக்கு உள்ளாகுது. வரலாற்றை நம்ம கொஞ்சம் தெளிவா புரிஞ்சுக்கணும். ஒரு காலகட்டத்தில் ஒரு இயக்கம் கம்பனை கொஞ்சம் விமர்சிக்கிறார்கள். சா கணேசனுக்கு மூக்குக்கு மேல கோபம் வருது. மூக்கே சின்னது, ஆனா அதுக்கு மேல கோபம் வருது. பட்சி பட்சிராஜ ஐயங்கார், அவருடைய ஃப்ரெண்டு பட்சிராஜ ஐயங்கார், பட்சி என் கம்பனை ஒருவன் பழிப்பதோ அதை நான் சகிப்பதோ, என் கம்பனை ஒருவன் பழிப்பதோ அதை நான் சகிப்பதோ, ஏதேனும் ஒரு தீர்வு கண்டாக வேண்டும் அப்படின்னு சா கணேசன் அவர்கள் கொதிக்கிறார். அந்த காலகட்டத்தில் பல Rasikamani T K C, justice Maharajan, இது மாதிரி பல பேர் அவர்களோடு, கோயம்புத்தூர்ல லட்சுமி மில் சுந்தரம் நாயக்கர், அவரும் சுதந்திர கட்சியில் இருந்தவர். இவங்கெல்லாம் காரைக்குடியிலே கம்பன் விழா தொடங்குகிறார்கள். அந்த காரைக்குடி கம்பன் விழா என்பது இலக்கியவாதிகளுக்கு ஒரு மிகப்பெரிய வேள்வி. எப்படி இசைக்கலைஞர்களுக்கு தியாகராஜர் சன்னதியில் பாடுவது என்பது புண்ணியமோ, அப்படி மேடை பேச்சாளர்களுக்கு காரைக்குடி கம்பன் விழாவில் பேசினால்தான் சாப விமோசனம் என்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி காரைக்குடி கம்பன் கழகத்துக்கு ஏற்பட்டது. அந்த காரைக்குடி கம்பன் கழகத்தில் அத்தனை அறிஞர்கள், அத்தனை பெரியவர்கள் ஒவ்வொரு நிகழ்விலும் பங்கேற்பார்கள். சார், ட்ரெயின் லேட்டா போகுதுன்னு கலைஞர் பயந்தார் சார். ஏன்னா சாவனாகானாவுடைய இயல்பு எப்படின்னு கேட்டீங்கன்னு கேட்டா, யாராவது ஆறுன்னா ஆறு, இங்க வரலன்னா அவர் பாட்டுக்கு கம்பன் புகழ் வாழ்க ஆரம்பிச்சிருவாரு. யாரு வரலன்னாலும் அதுக்கப்புறம் கவலைப்பட மாட்டாரு. இதை விட சிக்கல், அப்புறம் மேடை ஏத்த மாட்டாரு. நீங்க நம்புவீங்களா? டாக்டர் கலைஞர் என்ன சொன்னார் தெரியுமா? லேட்டா போனா அவர் மேடைக்கு விட மாட்டாரியா. அதனால முதல் ஸ்டேஷன்லயே வெந்நீர் கொண்டு வர சொல்லி ட்ரெயின்ல குளிச்சுட்டு ஸ்டேஷன்ல இறங்கின உடனே தொண்டர்கள் மாலை போடும் போது ஒரு தள்ளு தள்ளிட்டு அப்படியே கார்ல ஏறி காரைக்குடி விழாக்கு போனா நம்பாளு கம்பன் வாழ்க. கலைஞர் யாரையும் கூப்பிடல, வரவேற்புரையெல்லாம் சொல்லலை, நேராக கிடுகிடுன்னு போய் உட்காந்துக்கிட்டார். என்ன சொன்னார் தெரியுமா? அப்புறம் அவர் ஏற மாட்டேன்னா ஏற விடாதுன்னா. அப்படி சா கணேசனுடைய தமிழுக்கும் கண்டிப்புக்கும் தமிழ் உலகம் மரியாதை கொடுத்தது. அவ்வளவு. அதுலேயும் கலைஞருடைய குறும்பு ஒரு பெரிய குறும்பு. நான் ஏதோ லேட்டா வந்துட்டேன்னு நினைக்காதீங்க, ரயில் தான் லேட்டா வந்தது, மாநில அரசு சரியாக இருக்கிறது, மத்திய அரசு தான் தவறு செய்து கொண்டிருக்கிறது.
அவர் வைக்க வேண்டிய இக்கு வைக்காம போவாரா? இதெல்லாம் நடந்த நிகழ்வு, காரைக்குடி கம்பன் விழாவில் நடந்த நிகழ்வுகள். எங்களுக்கெல்லாம் அது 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 போய் அந்த விழாவில் பார்த்தால் பெருமை. அப்போ திருச்சி ஆல் இண்டியா ரேடியோலேருந்து அந்த பட்டிமண்டபத்தை அப்படியே நேரடியாக எடிட் பண்ணி போடுவார்கள் காலை நேரத்தில். கேட்பதற்கு அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கும். எத்தனை அறிஞர்கள், எவ்வளவு புலவர்கள், எவ்வளவு பெருமக்கள். இப்படி பல சான்றோர்களால் வளர்க்கப்பட்டது காரைக்குடி கம்பன் கழகம். ஐயா சாவனாகானாவுடைய அறிவும் நுட்பமும், சிற்பத்தை பற்றிய அறிவு உண்டு, ஜோதிடத்தை பற்றிய அறிவு உண்டு, சமையல் பற்றிய அறிவு ஞானம் பூரணமாக உண்டு. எதை பற்றியும், கட்டடக்கலையா, ஓவியக்கலையா, சிற்பக்கலையா, எதை பற்றியும் நீங்கள் அவரிடத்தில் கேட்கலாம். எல்லாவற்றிலும் கல்வி உண்டு. நாங்கள் போயிருந்த போது காரைக்குடி விழாவுக்கு ஜி கே சுந்தரம் ஆவுடையார் கோயில் போகணும் அப்படின்னார். ஆவுடையார் கோயில் போய் பார்க்கணும் அப்படின்னார். ஆவுடையார் கோயிலுக்கு போகும்போது அந்த ஆவுடையார் கோயில் அந்த மண்டபத்திலேருந்து இப்படி கீழே இறங்கியிருக்கும். அதுக்கு கொடுங்கைன்னு பேரு. நீங்க சிற்ப வேலையில அது மாதிரி ஒரு வேலைப்பாடு எங்கேயுமே பார்க்க முடியாது. எப்படி தெரியுங்களா? இப்படி ஒரு ஷீட் இருந்தா எப்படி இருக்கும், அது மாதிரி கருங்கல்ல செதுக்கி இருப்பான். கருங்கல் பாருங்க, இங்கேருந்து ஒரு வளைவு ஆரம்பிச்சு இங்க செதுக்குதுன்னா எவ்வளவு பெரிய கல் இருக்கணும் அது. ஏன்னா இங்கேருந்து ஒரே கல் அது. அப்ப இவ்வளவு செதுக்கி எடுத்தாதான் இந்த ஷீட்டு கொண்டு வர முடியும். அந்த ஷீட்டு நிஜமாவே கல்லு தானான்னு ஒரு இங்கிலீஷ் கலெக்டர் சுட்டு பார்த்திருக்கான். அவனுக்கு டவுட் வந்துருச்சு, இது கல்லு தானா அப்படின்னு சுட்டு பார்த்திருக்கிறான். இதெல்லாம் எங்களுக்கு சுட்டி காட்டியவர் தான் சாவர்ணா கணேசன். அதனால அந்த பகுதியில சிற்ப வேலை எங்க நடந்தாலும், எங்க சிற்ப வேலை நடந்தாலும் சிற்பிகளுக்கு ஒப்பந்தம் போடுவாங்க, அந்த ஆவுடையார் கோயில் மாதிரி கட்டி கொடுக்கணும் அப்படின்னு. எல்லாரும் என்ன எழுதுவாங்க தெரியுமா? ஆவுடையார் கோயில் கொடுங்கை நீங்களாக. அந்த கொடுங்கை எங்களால வரைய முடியாது, செய்ய முடியாது, அது நீங்களாக மற்றவற்றை செய்து தருகிறோம். இதெல்லாம் எங்களுக்கு யார் அப்ப பாடம் நடத்தினா? ஐயா. இலக்கணத்துல அத்துப்படி, நாட்டிய கலையில அத்துப்படி. உண்மையா சொல்ல போனா சாவண்ணா கானா சா கணேசன் அவர்களே ஒரு கம்பன் கழகம், ஒரு பல்கலைக்கழகம் மாதிரி அவரே ஒரு கம்பன் கழகம். அப்படிப்பட்ட ஒரு மா முனிவர் அவர். அவருடைய அடி ஒற்றி பல பெரியோர்கள் அந்த காரைக்குடியிலே அந்த கம்பனை வளர்த்தார்கள். பிறகு ஒவ்வொரு ஊருக்கும் ஊரு அது அப்படியே விரியுது பல்வேறு இடங்களுக்கு.
நம்முடைய டாக்டர் ஆசா ஞானசம்பந்தம் ஐயா அவர்கள் நம்முடைய மு இஸ்மாயில் அவர்களை நெருங்கிய நட்பு உடையவர்கள். யாரும் அப்படி கூப்பிட முடியாது, சாஹிபு அப்படின்னு தான் கூப்பிடுவார். இஸ்மாயில் அவர் பார்த்தா பேசுகிற போது அப்படி தான் பேசுவார். அந்த அளவுக்கு நெருக்கம் உண்டு டாக்டர் இஸ்மாயில் அவர்களுக்கும் ஆசாங்க ஐயா அவர்களுக்கும். அப்படியே வளர்ந்து அதன் மூலமாக இந்த கம்பன் கழகம் உருவாக்க வேண்டும் சென்னையிலே என்று ஒரு கம்பன் கழகத்தை உருவாக்கினார்கள். இஸ்மாயில் அவர்களிடத்தில் என்ன பண்புன்னு கேட்டால், இலக்கியத்தில் அவருக்கு அப்படி ஒரு ஈடுபாடு. சமயம் கடந்த ஒரு இறைநிலை பற்றிய உணர்வு உடையவர் டாக்டர் இஸ்மாயில். ஒரு செய்தி சொல்லட்டுமா? அதுக்கு தானே கூப்பிட்டு உட்காந்து வச்சிருக்கீங்க. காஞ்சி மகாமுனிவரை பார்க்கணும்னு இஸ்மாயில் போறார். இஸ்மாயில் வர்றாரு அப்படின்னு பெரியவர்கிட்ட போய் சொல்றாங்க. நூறாண்டு வாழ்ந்த ஞான விளக்கு, காவி உடையில் ஒரு கற்பூர தீபம். அந்த இடத்துல அழைச்சிட்டு போறாங்க. இஸ்மாயில் வந்திருக்கிறார். இவர் அப்படி எல்லாருக்கும் பிரசாதம் கொடுக்குறார். ஒன்று குங்குமம் கொடுப்பாங்க, இல்லாட்டி அக்ஷதை கொடுப்பாங்க. அப்படி கொடுக்குறார். இவர் உள்ள வரும்போது இந்த குங்குமத்துக்கிட்ட ஒரு கை இருக்கு. அவரை பார்த்த உடனே ஒரு நிமிஷம் அப்படின்ட்டு உள்ள திரும்பி சந்தனம் கொண்டா அப்படி சந்தனம் கொண்டா சார். இஸ்மாயில் அந்த குங்குமத்தை வாங்க தயாரா இருந்தார். ஏன்னா மிகப்பெரியவர் கொடுக்கிறார், என்ன சமய வேறுபாடு அப்படிங்கிற எண்ணத்துல வாங்குவதற்கு டாக்டர் மும்மு இஸ்மாயில் அப்படி தயாரா இருந்தார். ஆனா ஒரு நிமிஷம் அப்படின்ட்டு சந்தனம் கொண்டா சந்தனம் கொண்டு வந்த உடனே சந்தனத்தை அப்படி இஸ்மாயில்கிட்ட கொடுத்துட்டு சொன்னார், உங்க நாகூர் தர்கால சந்தனம் கொடுப்பா இல்லையா, அப்படி நினைச்சுக்கோ. என்ன அர்த்தம் தெரியுங்களா? என் மதத்தை இன்னொருவருக்கு திணிக்காமல் அவர் மதத்தையும் மதிக்க வேண்டும் என்கிற பண்பாட்டை இருவரும் ஒரே நேரத்தில் பரிமாறிக்கொண்ட இடம். அங்கு பண்பாடு பரிமாறப்பட்டது, அவரவருடைய சமயம் காப்பாற்றப்பட்டது, அவரவர்க்குரிய நெறிமுறைகள் மரியாதைக்கு உரியன. நம்மாழ்வார் மீண்டும் உயிர்த்தெழுந்தார். அவரவர் இறையவர் குறைவிலர், அவரவர் இறையவர் குறைவிலர். அவரவருடைய கடவுள்கள் அவரவர்களுக்கு குறைவற்றவர்கள். அதை மற்றவர்களும் மதிக்க வேண்டும். திருவாசகத்திலே தோய்ந்தவர்கள் முமு இஸ்மாயில் அவர்கள். விகடனிலே கட்டுரை எழுதியிருக்கிறார்கள். அதனாலே அவர்கள் இதை வளர்க்க வேண்டும் என்ற பெரிய அக்கறையோடு இந்த கம்பன் விழாவை நிறுவுகிறார்கள். அவருக்கு நல்ல இலக்கிய தோழமை பேராசிரியர் ஆசா ஞானசம்பந்தம் அவர்கள், டிஎன்பிஎஸ்சி சீனிவாசன் அவர்கள், இன்னும் பல்வேறு நண்பர்கள் அவரோடு சேர்ந்து ஐயா ஏவிஎம் செட்டியார், அவருடைய பெருமை ஒரு அபாரமான பெருமை. இந்த அரங்கம் நடப்பதற்காகவே அந்த இந்த கம்பன் விழா நடக்க வேண்டும் என்று தம்முடைய உயிரில் எழுதி வைத்திருக்கிற பெருமைக்குரியவர்கள்.
மிகச்சிறந்த மனிதர். அந்த மாதிரியான பண்புள்ளவர்கள் பல பேர் ஒன்று சேர்ந்தார்கள். இந்த கம்பன் கழகம் உருவானது, திருவானது. கம்பன் கழகம் கருவானது, உருவானது, திருவானது. அப்படி வளர்ந்த கம்பன் கழகம் அது. மூமு இஸ்மாயில் அவர்களுக்கு பின்னாலே உடல் நலம் கொஞ்சம் குறைந்து கொண்டே வருகிற போது, யார் இதை எடுத்து நடத்துவது என்கிற பிரச்சனை வருகிற போது, ஒரு கேள்வி வருகிற போது, அருளாளர் ஐயா ஆரம்பி அவர்கள், அவருடைய தானை தளபதியாக டாக்டர் ஜெகத் ரட்சகன் அவர்கள். ஏன்னா அவர்கள் என்ன சொன்னாலும் அதை அப்படியே செயலில் செய்து முடிப்பார் நம்முடைய ஐயா அவர்கள். அந்த காலகட்டம் அதே மாதிரி நீங்க ஐயா ஆரம்பிட்டு எப்படின்னா, அழைப்புதலில் முதல் பக்கத்திலேருந்து பிரிண்டட் பைன்னு போட்டிருந்தா கூட பிடிப்பார். யாரும் தப்பிக்க முடியாது. ஓ, யார் கலந்துக்க போறா அப்படிங்கிறத பத்தி சாரதா நம்பியார் அக்காவுக்கு தான் தெரியும். ஒவ்வொரு தடவை எத்தனை அழைப்பு மாற்றணும் அப்படின்னு அப்படியே நின்று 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 ஒவ்வொன்றையும் ஒன்னொன்னையும் கவனிப்பார். அப்படி வளர்க்கப்பட்ட, போற்றி வளர்க்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஆலமரம் நம்முடைய சென்னை கம்பன் கழகம். இதனுடைய பொன்விழா அப்படின்னா எவ்வளவு பெரிய பாக்கியம், எவ்வளவு பெரிய பெருமை. அந்த பெருமை மிக்க விழாவிலே இன்றைக்கு ஐம்பத்தி ஓராவது ஆண்டிலே அடியெடுத்து வைத்து ஒரு மிகச்சிறப்பான ஒரு நிகழ்வில் இப்போது இந்த நிகழ்வு நிறைய இருக்கிறது. நான் ஒரு ரெண்டு செய்திகள் மட்டும் முன்னுரையாக சொல்லிவிட்டு வாதத்தை தொடங்கலாம் என்று நினைக்கிறேன். ஆறு மணிக்கு மேல் என்னிடத்தில் மைக் கொடுத்தார்கள். ஆறு அஞ்சு என்னிடத்தில் மைக் கொடுத்த போது, அதனால் எட்டு முப்பத்தஞ்சு வரை எனது அரசாட்சி இல்லையா? எல்லாத்துக்கும் ஒரு காலம் கணக்குன்னு ஒன்று உண்டு இல்லை. கடவுள் வேணா காலமும் கணக்கும் நீத்த காரணம்னா இருக்கலாம். நாம காலமும் கணக்கும் வச்சிருக்கணும் இல்லை. கவிதை என்பது மனித குலத்தின் நாகரிகத்தின் அடையாளம். மொழி அதாவது இந்த உலகத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட கண்டுபிடிப்புகளிலேயே ஆகச் சிறந்தது எதுன்னு கேட்டா மொழிதான். மற்றைய கருவிகளெல்லாம் விஞ்ஞானத்துல கண்டுபிடிப்புல பெருசுன்னு சொல்லுவாங்க. ஆனா மொழியை மாதிரி ஒரு சிறந்த கண்டுபிடிப்பு இருக்க முடியாது. ஏன் நான் என்ன நினைக்கிறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் கம்யூனிகேட் பண்றதுக்கு, நான் என்ன நினைக்கிறேனோ அதை உங்களுக்கு அப்படியே சொல்றதுக்கு மொழி தான் எனக்கு ஆகச்சிறந்த கருவி. ஆனா இப்ப நாம மொழி எதுக்கு பயன்படுத்துறோம் தெரியுமா? நான் என்ன நினைக்கிறேங்கிறது எவனுக்கும் தெரியாம இருக்கணுங்கிறதுக்காக அதுக்கு தகுந்த மாதிரி மொழியை கையாளுறோம். மொழிக்கு துரோகம் பண்ணதெல்லாம் நம்மளை விஞ்சிக்கிறதுக்கு ஆள் யாருமே கிடையாது. சார் உங்க கார் கிடைக்குமா அப்படின்னா உங்களுக்கு இல்லை, அதுதான் கண்டிப்பா உங்களுக்கு தான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஆனா அன்னைக்கு பாருங்க, ஒரு வேற ஒரு ஃபங்க்ஷன் இருக்கிறதுல நான் கூட இல்லை, ஒய்ஃப் அன்னைக்கு எங்கேயோ வெளியில எடுத்துட்டு போகணும்னு சொல்லியிருக்கிறதா உங்களுக்கு தெரியும். அவங்கள எதிர்த்து பேசி அப்புறம் நம்ம எப்படி அதில் எத்தனை பிரச்சனை இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். சார் கொடுக்கறது இல்லைன்னு ஒரே வார்த்தை சொல்லிட்டு பையன் மனித இயல்பு என்ன தெரியுங்களா? தன் கருத்தை இன்னொருவருக்கு புலப்படுத்துவதற்காக வந்த மொழியை கருத்தை மறைப்பதற்கு பயன்படுத்திய ஒரே இனம் மனித இனம். அது எவ்வளவு பெரிய கொடுமை தெரியுமா? அதுக்கு தகுந்த மாதிரி சாய்ஸ் ஆஃப் வேர்ட்ஸ், வார்த்தையை தேர்ந்தெடுத்து சொல்றது. அது கவிதையும் அப்படித்தான், கல்கிய அந்த சிறந்த மொழி ஆளுமை உள்ளவங்களுக்கும். ராவணன் தோத்திருக்கிறான், தோத்திருக்கிறத வர்ணிக்கிறதுக்கு ஒரு பாட்டு இருக்குது, உங்களுக்கு தெரியும். மாதிரம் எவையும் நோக்கான், வளநகர் நோக்கான், அந்த காதலர் தம்மை நோக்கான், கடற்பெரும் சேனை நோக்கான், இன்னும் என்னடா பார்த்தான் அப்படின்னா புகலம் என்னும் நங்கை தன்னையே நோக்கி பூக்கான். தோல்வியை பத்தி இதை விட அழகா எழுத முடியுமா? ஒரு காலத்துலலாம் சார் ஒரு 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 எலெக்ஷன் நடந்ததுன்னு வச்சுங்க, வெற்றி பெற்றார் அப்படின்னு செய்தி போடுவாங்க. அப்ப இன்னொருத்தர் தோற்று விட்டார்னு தானே அர்த்தம். இப்பெல்லாம் தோற்று போனா கூட எப்படி செய்தி போடுவாங்க தெரியுமா? என்ன, தலைவர் தோற்று காட்டினார். ஏன் தோல்விதான் என்னன்னு தெரியாம போயிட்டா என்ன பண்றது அப்படின்னு தோற்று காட்டினார். இது நல்லா தானே இருக்குது. எவ்வளவு அழகா ஒரு செய்தியை வந்து எடுத்து காட்டுறாங்க. சொல்றதுக்கு எத்தனை வார்த்தை இருக்கு. அப்போ வார்த்தைகளில் விளையாடக்கூடிய அந்த வார்த்தைகள் மூலமாக கோலம் போடக்கூடிய அந்த அழகு வந்து கலை உணர்வு உடைய ஒருவனுக்கு வருகிறது. கவிதைக்கு என்ன, எங்க டாக்டர் அவ்வை நடராஜன் தான் சொல்வார். எனக்கு அவர் ஒரு பெரிய ரோல் மாடல். சொல்வார், ராஜா வசனத்துக்கும் கவிதைக்கும் என்ன ராஜா வித்தியாசம்? ராஜா என்ன வித்தியாசம் தெரியல சார். வார்த்தைகள் நடந்து வந்தால் வருவது வசனம், வார்த்தைகள் நடந்து வந்தால் வருவது வசனம், அந்த வார்த்தையே நடனம் செய்தால் வருவது கவிதை. இதை விட எப்படி அழகா சொல்ல முடியும்? வார்த்தைகள் நடந்து வந்தால் வருவது வசனம், அந்த வார்த்தையே நடனம் செய்தால் வருவதே கவிதை. கவிதைக்கு இதை விட அழகா எப்படி சொல்ல முடியும்? கட்டுரையும் சொற்கள்ல தான் இருக்கு, கவிதையும் சொற்கள்ல தான் இருக்கு. ஆனா கவிதைக்கு என்ன சிறப்பு, கட்டுரைக்கு என்ன குறை? கட்டுரை என்பது ஒரு பெண் குழந்தை போல என்று வைத்துக் கொண்டால் அவள் பருவமடைந்து விட்டால் அது கவிதையாக மாறிவிடுகிறது. எல்லாமே சிறப்பு தான். ஆனா அந்த சொல் பூப்பெய்துகிற போது அது கவிதையாக இந்த உலகத்தில் வெளிப்பட தொடங்குகிறது. அந்த கவிதையை கையாளுகிற கவிஞன் எப்படி கையாளணும்? சொற்களை கொண்டே சொற்களை கடந்த அனுபவத்தை ஏற்படுத்த வேண்டும். அது எப்படி சார் முடியும்? சொல்ல பயன்படுத்தியே சொல்ல கடந்த அனுபவத்தை ஏற்படுத்த முடியுமா? ஞானம்னாலே அதான் அர்த்தம்.
ரமண மகரிஷிட்ட கேட்கிறான், ஞானமடைதல் அப்படின்னா என்னன்னு. ஒன்னு நீயே நான் யாருன்னு கேட்டுக்கிட்டே போறியா? உடம்பு நான் இல்லைன்னு தெரியுதா? மனசு நான் இல்லைன்னு தெரியுதா? அப்புறமா ஒவ்வொன்றா இது நான் இல்லை, நான் இல்லை, நான் இல்லை, இந்த ஒரே கேள்வி, நான் யாரு, நான் யாரு, நான் யாரு, நான் யாருன்னு கேட்டுக்கிட்டே போறியா? ஆமா. கடைசியா அந்த கேள்வியும் இல்லாம போற ஒரு நிலைமை வரும். கேள்வி கேட்கிற நான் யாரு, இதெல்லாம் அனலைஸ் பண்ற நான் யாரு? கடைசியா அந்த கேள்வியும் தூக்கி அந்த அதுவும் இல்லாம போனோம். அதுக்கு ஒரு உதாரணம் சொன்னா பாருங்க. வெட்டியான் எப்படி எரிப்பான் தெரியுமா? பணம் எரிக்கிற போது எல்லாத்தையும் போட்டு போட்டு எரிச்சுக்கிட்டே இருப்பான். நல்லா எரியணுமேனு ஒரு குச்சியை வச்சுக்குவான். இதை கிளறி விடுவான், அதை கிளறி விடுவான், அதை கிளறி விடுவான். கடைசியா அந்த குச்சியையும் அதே நெருப்புல போட்டுட்டு அந்தாண்ட போவான். நான் யார் என்கிற அந்த குச்சியை வச்சு எல்லாத்தையும் கிளறு, கடைசியா அந்த கேள்வியும் அதிலேயே போட்டு எரிச்சிரு, ஞானம் தானாக வரும். இதான் ரமண மகரிஷி சொல்லி கொடுத்த சீக்கிரட். அப்படி சொற்களை கொண்டே சொற்களை கடந்து போகிற ஒரு சூட்சமத்தை கற்றுக் கொடுப்பதுதான் கவிதையிலே இருக்கிற ஒரு தனித்த சிறப்பு. அது சொற்களின் மின்னல். சுஜாதா உங்களுக்கு தெரியும், அவரு சிறுகதை ஆசிரியர், மாடர்ன் திங்கர். கவிதையை பற்றி ஒரு வார்த்தை சொன்னார், கவிதை என்பது அனுபவ கடத்தல்னு சொன்னார். ஒருத்தன் என்ன எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவிக்கிறானோ அதை அடுத்த ஆளுக்கு அப்படியே மாற்றி கொடுக்க முடிஞ்சா that is called poetry. அனுபவ கடத்தல் அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார். அந்த அனுபவ கடத்தலை ஏற்படுத்துகிற கவிஞர்கள் வரிசையிலே கவிச்சக்கரவர்த்தி என்ற பெருமையோடு இருக்கிறவன் கவிச்சக்கரவர்த்தி கம்பன். அதுல இன்னைக்கு ஒரு தலைப்பு கொடுத்திருக்கிறாங்க. மூன்று விதமான கோணத்திலே கம்பனை ஆராய்வதற்குரிய ஒரு தலைப்பை இன்றைக்கு வழங்கி இருக்கிறார். என்று முழ கம்பன், என்று முழ தென்தமிழை இயம்பி இசை கொண்டான். தமிழ் என்றும் உள்ளது என்ற பட்டம் இருக்கிறது. அந்த தமிழ் போலவே கம்பனும் என்றும் உளன் என்ற அர்த்தத்தில் என்றும் உள கம்பன், என்றைக்கும் நேற்று இன்று நாளை என்பதை கடந்து வாழக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறவன், முக்காலத்தை வென்றவன். அவனுடைய கவிதை செழிப்பு காரணமா, அவனுடைய கருத்து சிறப்பு காரணமா, கேரக்டரைசேஷன், பாத்திரங்கள் படைக்கிறான். ஒரு கும்பகர்ணன், ஒரு குகன், ஆச்சரியமா இருக்கு, ஒரு விபீஷணன். வால்மீகத்திலேருந்து அப்படியே எடுத்துக்கல, எங்க மாத்தணுமோ அங்க மாத்தி எப்படி கொண்டு போகணுமோ அப்படி கொண்டு போறான். சார், ராமாயணம் ஏகப்பட்டது இருக்கு. பௌத்த ராமாயணத்தினுடைய கதை வேற, சமண ராமாயணத்தினுடைய கதை வேற. ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். சமண ராமாயணத்துல கதையை கேட்டா ராவணனை கொன்னது லட்சுமணன். ஏன்னா சமணர்கள் கருத்தின்படி கொலை செய்வது பாவம். ராமனை போன்ற ஒரு சிறப்புடைய மகனுக்கு அவன் பாவம் வரக்கூடாதுங்கிறதுக்காக அந்த கேஸ் அப்படியே மாத்தி லக்ஷ்மணன் பேர்ல போட்டாங்க. லக்ஷ்மணன் கொலை பண்ணா அப்படின்னு அந்த காவியத்தில் அந்த அவங்களுடைய அமைப்பு முறையில். பௌத்த ராமாயணத்தில் கதையினுடைய அமைப்பு வேறு. ஒரு நூறு பக்கத்துக்கு சார் ஒரு மனுஷன் ஒரு புக்கு எழுதியிருக்கிறார், டாக்டர் மா ராஜமாணிக்கிறார், கம்பன் யார் அப்படின்னு. அந்த புஸ்தகம் சொல்ற வரலாற்று செய்திகள் படிச்சா அவ்வளவு வியப்பா இருக்கும்.
எத்தனையோ கதை இருக்கு ராமாயண கதையில. ஆனா அத்தனையும் நம்ம எடுத்துக்கொண்டா வால்மீகியினுடைய கதை இருக்கு. இன்னும் நீங்க ஆழமா பார்த்தீங்கன்னா வால்மீகி ராமாயணத்திலேயே இருபதாயிரம் பாடல் வரையில அவைலபிள். ஆனா பன்னெண்டாயிரத்தை தான் அக்செப்ட் பண்ணணும், எட்டாயிரத்தை அக்செப்ட் பண்ணக்கூடாதுன்னு ஒரு கருத்து இருக்குது. காரணம் என்ன தெரியுங்களா? அதை எப்படி முடிவுக்கு வந்தாங்க தெரியுங்களா? பாம்பேல ஒரு பதிப்பு இருக்கு, கல்கத்தால ஒரு பதிப்பு இருக்கு, டெல்லியில ஒரு பதிப்பு இருக்கு. வெவ்வேறு இடங்கள்ல இருக்கிற எல்லாத்தையும் கொண்டு வந்தாங்க, ரிசர்ச் பண்ணாங்க. எல்லாவற்றிலும் பொதுவாக இருக்கிற பாடல்களை மட்டும் எடுத்தா எட்டாயிரம் பாட்டு தள்ளி போச்சு, பன்னெண்டாயிரம் தான் மிச்சமா இருந்தது. அப்போ வால்மீகி ராமாயணத்திலேயே இடைச்செருகல் வந்து விட்டது. அவங்கவுங்க அவங்களுக்கு தோணுனது. அப்பெல்லாம் எப்படின்னா அவன் எழுதி பெரிய கவிஞன் பேர்ல போடுவான், இப்ப மாத்திட்டான். எவனதையாவது சுற்றி இப்ப அவன் அவன் பேர்ல போட்டுக்கிட்டு இருக்கிறான். அப்ப கணக்கு வேற. தான் எழுதுனா மதிக்க மாட்டாங்க உலகத்துல அப்படின்னு யாராவது ஒரு கவிஞனுடைய பாட்டில் இடைச்செருகலா செருகி விட்டு விடுறது. இதை கணக்கு பார்த்து பதின இருபதாயிரம் பாடல் வால்மீகி ராமாயணத்தில் இருக்கு, அதுல பன்னெண்டாயிரம் பாட்டு எல்லா பக்கமும் இந்தியாவில் பொதுவா இருக்கு அப்படின்னு எடுத்து இந்த பன்னெண்டாயிரத்தை நாம ஒரு அளவுகோலாக கொள்ளலாம் என்று வடமொழி அறிஞர்கள் முடிவு செய்திருக்கிறார். அவர் காலத்திலேயே கதையில இவ்வளவு கிளைகள் புறப்பட்டு இருக்கும் என்று சொன்னால், அதன் பிறகு கம்பன் இந்த காவியத்தை கொண்டு வருகிற போது இன்னும் எவ்வளவோ மாற்றங்கள் ஏற்பட்டு விட்டன. ஏன்னா வால்மீகி காலத்துல கம்பனை ஒரு மனிதனாக, அன்னைக்கு கூட வரவேற்புரையில முதல் மாண்புமிகு முதல்வருக்கு வரவேற்புரை சொல்ற போது வால்மீகி சொல்ற அந்த பதினாறு குணங்களையும் அவர் எடுத்து சொன்னார்கள். ஐயா, இந்த மாதிரி குணமுடைய குணசிரேஷ்டன் உலகத்துல எங்க இருக்கிறான் அப்படின்னு கேட்கிற போது இந்த ராமன்ற ஒரு சக்கரவர்த்தி இப்படி வாழ்ந்திருக்கிறார் அப்படிங்கிறது சொல்லப்பட்டு வால்மீகி ராமாயணம் உருவாகுது. நம்ம ரொம்ப அவசரப்பட்டு என்ன சொல்றோம், வால்மீகி மனுஷனாவே படைச்சு காமிச்சாரு, ஆனா கம்பன் வந்து தெய்வமாக பின்னால அதை அப்படியே பாடிட்டார். அப்படியே பாடல, எங்க மனுஷனோ அங்க மனுஷன்னு நிறுத்துறாரு. என்ன தகுதியினால தன்னை தெய்வ நிலைப்பாட்டுக்கு ராமன் கொண்டு போயிருக்கிறான் அப்படிங்கிறத நிறுத்துறார். கம்பன் வால்மீகிக்கு விரோதம் பண்ணாமலேயே வால்மீகி வால்மீகியை உள்வாங்கி ஜீரணித்து அதில் வேண்டியதை கொடுக்கிறார். இன்னும் சரியா சொல்லட்டுமா? பறவை கூட்டிலே உட்கார்ந்திருக்கிற தாய் பறவை குஞ்சு பறவைக்கு என்ன வேண்டுமோ தன் வாயில் கடித்து சுவைத்து அந்த குஞ்சு பறவைக்கு ஊட்டுவதைப் போல வால்மீகத்தை ரசித்து ருசித்து கம்பன் சாப்பிட்டு இந்த தமிழ் குஞ்சு பறவைகளுக்கு என்ன வேண்டுமோ அவற்றை ஊட்ட வேண்டும் என்று ஊட்டினார். ஆனா அதோட நிறுத்தல, அடுத்து இவர்களுக்கு வேண்டியதையும் கம்பன் கொஞ்சம் சேர்த்து ஊட்டினான். சில செய்திகளை சேர்த்து இந்த மக்களுக்கு கொடுக்க தொடங்கினான். அதனாலதான் கம்பனை வந்து நீங்க அது வந்து கடைசி வரையில உயிர்ப்புள்ள ஒரு நூல், தன்னைத்தானே புதுப்பித்துக் கொள்ளுகிற ஒரு நூல். நேற்றோடு அது முடிவடையவில்லை, காலந்தோறும் அது தன்னை புதுப்பித்துக் கொண்டே போகிறது. கதையில ஒரு மாற்றம், நிகழ்வுகளில் சில மாற்றம், சில வடிவங்கள்ல சில மாற்றம். இப்படி வால்மீகி ராமாயணம், துளசி ராமாயணம், கம்பராமாயணம். ஆனா நான் ஒண்ணு நினைக்கிறதுங்க, நான் மறுபிறவியில் நம்பிக்கை உள்ளவன். அதனால மறுபிறவி உண்டுன்னா வால்மீகி வால்மீகியா பிறந்து எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் தமிழ்ல எழுதணும்னு நினைச்சு கம்பனா பிறந்து எழுதியிருக்கணும். கம்பனா பிறந்து எழுதிட்டு அதோட சந்தோஷப்பட்டு போயிருக்கலாம். தியாகராஜரா பிறந்து அதை கீர்த்தனையா வேற ஆக்கணும்னு ஆசைப்பட்டுட்டார். இனி அடுத்தாப்புல யாரா பிறப்பாரோ என்ன சொல்வாரோ தெரியல. ஏன்னா ராமன் மீது இருக்கிற அந்த அன்பை வந்து கம்பனால விட முடியாது. வால்மீகியா இருந்து எழுதினார், கம்பனா இருந்து எழுதினார், பிறகு அவர் தியாகராஜரா இருந்து எழுதினார். அப்படி எடுத்துக்கணும். அந்த ராம கதையில மூன்று பகுதியை இப்போது விவாதத்துக்கு எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு தலைப்பு முதலியே தெரியும், என்று மூல கம்பன் என்பதன் காரணம். இந்த ஒன்பது பேரும் பெரிய அறிவாளிகள், நிஜம்தானே? இது டவுட் ஒன்றும் இல்லையே. நீங்க கேட்பீங்க, அவங்க அறிவாளியா இருந்தால் ஒன்றை எப்படி உள்ள உட்காத்தி வச்சிருப்பாங்க? அடிக்கடி கீவாஜா சொல்வாரு, தராசில் விலை உயர்ந்த பொருளை நிறுக்கிற போது எதிர்த்தரப்பில் அதை நிறுக்கிற அந்த கல் சாதாரண கல்லாக இருந்தால் தவறில்லை. நீங்கள் தங்கத்தை கூட நிறுக்கலாம், எதிரில் ஒரு இரும்பு கல்லை வைத்து எவ்வளவு கிராம் என்று பார்ப்பது போல ஒன்பது அறிவாளிகள் நிறுப்பதற்கு இன்னொரு அறிவாளிதான் தேவை என்று ஒன்று பொருள் அல்ல, ஒரு சாதாரண மனிதனே போதுமானது என்று கூட கருதி இருக்கலாம். இதை நம்ப மாட்டேங்கிறீங்க, அவையடக்கம் நினைக்கிறீங்க. யாரை நிறுக்கிறதுக்கு யாருக்கு சார் இந்த உலகத்தில் தகுதி இருக்கு? ஒவ்வொரு மனிதனுமே ஜீனியஸ், ஒவ்வொரு கோணத்தில் ஜீனியஸ். நான் அடிக்கடி சொல்றேன், ஒரு சிலருக்கு தெரிஞ்ச சில விஷயம் மிகப்பெரிய அறிவாளிகள் சில பேருக்கு ஒண்ணுமே தெரியாது. ஒன்றும் இல்லை, ரொம்ப படித்த ஒருத்தர் சொன்னால், என்னை விட பெரிய அறிவாளி இந்த உலகத்தில் இல்லை, எனக்கு இருக்கிற அறிவு எப்பேற்பட்ட அறிவு தெரியுமா? அவனை ஒருத்தன் வேகமாக கூட்டிகிட்டு போய் ஆடு மேய்க்கிறான் பாருங்க, அவங்ககிட்ட நிறுத்தி இவங்கிட்ட இருக்கிற அறிவு உங்ககிட்ட இல்லைன்னு. எப்படி நூறு ஆட்டுக்கு அவன் பேர் வச்சிருக்கான். ஒன்று காணும்னா அவன் கண்டுபிடிப்பான், மூக்கனை காணும், கொம்பனை காணும், அவன் எங்கே போனான்? இப்படி ஒவ்வொரு ஆட்டுக்கும் பேர் வச்சிருக்கான். நம்ம யாராலாவது நூறு ஆடும் வெவ்வேறு ஆடுன்னு நம்மால் கண்டுபிடிக்க முடியும் தெரியுமா? எல்லாம் ஒரே மாதிரி தான் தெரியும். அவனுக்கு மட்டும் தெரியும் இந்த நூறு ஆட்டை எது எது தனித்தனி தனித்தனிங்கிற ஐடென்டிட்டி. என்ன அர்த்தம் தெரியுங்களா? எல்லோரிடத்திலும் ஏதோ ஒரு சிறப்பு இருக்கிறது, அதை புரிந்து கொள்ளாதவர்கள் அவர்களை முட்டாள்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடத்தில் என்ன சிறப்பு இருக்கிறது என்பது நமக்கு தெரியாது, நமக்கு தேவையில்லை என்பதாலேயே அவர்களை அறிவு குறைந்தவர்கள் என்று முத்திரை குத்தி விடுகிறோம். அவர்களிடம் இருக்கிற அந்த அறிவு நம்மிடத்தில் இல்லை என்பதை என்றைக்கு கண்டுபிடிக்கிறோமோ அன்றைக்கு தான் உண்மையான சமத்துவம் என்பது இந்த உலகத்தில் வர முடியும். அவங்க கிட்ட இருக்கிற அந்த அறிவு நம்ம கிட்ட இல்லைங்கிறத புரிஞ்சுக்கணும். ரைட். இப்ப பட்டிமண்டபம் முறையா தொடங்குகிறது. ஏங்க அந்த டைம் பார்க்கறது, பெல் அடிக்கிறது, அந்த பாவத்தெல்லாம் எங்கிட்ட விடாதீங்க. ஒரு பேச்சாளர் குரல் வளைய நெரிக்கிற மாதிரி முடிச்சுக்கோ. வாங்கப்பா, அது நீ சரியா செய்வ.
நீயே பண்ணு. ஏன்னா ஒரு பேச்சாளர் பேசும்போது மணி அடிச்சு, அதில் சில பேச்சாளரும் மதிக்கிறது இல்லை, நீ என்னமோ மணி அடிச்சுக்க. அதனால எனக்கு அந்த அவமானமும் வேணாம், அந்த பாவமும் வேணாம். அதனால் நீங்களே மணி அடிங்க, நீங்களே முடிச்சுங்க. என்னை எப்போ தீர்ப்பு சொல்ல விடுறீங்களோ அப்போ தீர்ப்பு சொல்கிறேன். இல்லை தீர்ப்பே வேண்டாம் அப்படின்னு முடிவு, நம்ம நாட்டில் தான் இப்போ தீர்ப்பே வேண்டியதில்லைன்னு தானே பல பேர் முடிவு பண்ணிட்டோம். அதனால் தீர்ப்பே வேண்டாம்னாலும் தீர்ப்பு சொல்லாமல் நான் எழுந்துச்சு போகிறேன், ஒன்றும் தப்பு கிடையாது.